بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عن علي رضي الله عنه قال: رأيت رسول الله صلى الله عليه وسلم أخذ حريرا فجعله في يمينه وذهبا فجعله في شماله، ثم قال: إن هذين حرام على ذكور أمتي، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆண்களுக்கு இரண்டு பொருளை ஹராமாக ஆக்கினார்கள். அந்த இரண்டு பொருட்கள் என்ன என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. ஹதீஸுடைய அறிவிப்பாளர் அலி ரதியல்லாஹு தாலான்ஹு அவர்கள் இந்த ஹதீஸு அபூதாவுதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. 4057வது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. அலி ரலியல்லாஹு தாலான்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், குலஃபா ராஷிதீன் என்று சொல்லக்கூடிய நாலு சஹாபாக்கள், பெரும் சஹாபாக்கள், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தாலான்ஹு அவர்கள், உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு தாலான்ஹு அவர்கள், உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு தாலான்ஹு அவர்கள், அலி ரலியல்லாஹு தாலான்ஹு அவர்கள். இவர்கள் அதிகமாக ஹதீஸ் அறிவிக்கவே இல்லை. இந்த நாலு சஹாபாக்களும் ஹதீஸ் அதிகமாக அறிவிக்கலை. ஆனால் இவர்கள் அதிகமாகவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகாமையிலே இருந்தவர்கள். பேணுதலுக்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன, செய்த, அங்கீகாரம் அளித்த விஷயங்களில் நாம் ஏதாவது கூடுதல் குறைவு செய்து விடுவோமோ என்பதை அஞ்சி பயந்து அவர்கள் அதிகமாக ஹதீஸுகளை அறிவிக்கலை. சொற்ப ஹதீஸ்களைத்தான் இவர்கள் எல்லாம் அறிவிப்பு செய்திருக்கின்றார்கள். அதில் ஒன்று இப்பொழுது அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் ஹசரத் சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி. ரஅய்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பார்த்தேன். அலி ரலியல்லாஹு சொல்கிறாங்க, நான் பார்த்தேன் ஒரு தடவை. அகத ஹரீரன், பட்டை எடுத்தார்கள். பட்டு துணி இருக்குல்ல, அந்த பட்டு துணியை எடுத்தாங்க. ஃபஜஅலஹு ஃபி யமீனிஹி, அதை எடுத்து தங்களுடைய வலது கையிலே பிடித்து கொண்டார்கள். வதஹபன், மேலும் தங்கத்தை எடுத்தார்கள். ஃபஜஅலஹு ஃபி ஷிமாலிஹி, அந்த தங்கத்தை தன்னுடைய இடது கையிலே பிடித்து கொண்டார்கள். சும்ம கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு பின்னால் சொன்னார்கள், இன்ன ஹாதைனி, நிச்சயமாக இந்த இரண்டு பொருளும் ஹராமுன் அலா துகூரி உம்மதி, என்னுடைய உம்மத்திலே ஆண்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது, தடுக்கப்பட்டிருக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
நம்முடைய உம்மத்தில் பட்டணிவதும் ஆண்களுக்கு ஹராம், தங்கத்தை அணிவதும் ஆண்களுக்கு ஹராம் என்பதை இந்த ஹதீஸு தெளிவாகவே நமக்கு சொல்லித் தருகிறது. அதே நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்னொரு ஹதீஸில் நமக்கு இப்படி சொல்லுவார்கள், எவர் ஒருவர் உலகத்தில் இந்த துன்யாவிலே பட்டாடைகள் அணிகின்றாரோ அவருக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நாளை மறுமையிலே பட்டாடைகளை அணிவிக்க மாட்டான் என்று சொல்லுவார்கள். அப்போ பட்டு என்பது ஆண்களுக்கு முற்றிலும் ஹராமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு செய்தியும் உண்டு. நமக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எதெல்லாம் இங்கு நமக்கு அல்லாஹ் தடுத்து வைத்திருக்கின்றானோ அதையெல்லாம் அல்லாஹ் நமக்கு மறுமையிலே ஆகுமாக்கப்பட்டதாக ஆக்கிடுவான். இங்கே நமக்கு பட்டு ஹராமு, மறுமையில் சுவனத்தில் நம்ம பட்டு அணிந்து கொள்ளலாம். இங்கே நமக்கு மதுபானங்கள் ஹராமு, சொர்க்கத்தில் மது அருந்தலாம், அதில் ஆல்கஹால் இருக்காது. இந்த குர்ஆன்லேயே அல்லாஹ் சொல்கிறானா இல்லையா, 4 ஆறுகள் ஓடுது அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அதில் ஒன்று மது ஆறு, தேனாறு, பாலாறு, இப்படி வரிசையாக அல்லாஹ் ஜல்லஷானஹு சொல்லுவான். அதே போன்று நமக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொர்க்கத்தில் அல்லாஹ் ஹூர்லின் பெண்களை அல்லாஹ் நமக்கு திருமணம் முடித்து வைப்பான். அவர்களோடு நாம் சந்தோஷமாக இருக்கலாம் என்பதையெல்லாம் நாம் ஹதீஸின் வழியாக நாம் காண முடிகிறது. அப்போ உலகத்தில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சில விஷயங்களை நமக்கு சொல்லி அதிலிருந்து தவிர்ந்து வாழ்ந்து கொள்ளுங்கள் என்ற கட்டுப்பாட்டை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். கட்டுப்பாடோடு நாம் வாழ வேண்டும். மருத்துவர் சிக்கன் சாப்பிடாதுன்னு சொல்லிட்டா சாப்பிட்றோமா? தொடுறதே கிடையாது. அதை சாப்பிடாத இதை சாப்பிடாத அப்படின்னு சொல்லிடுவாங்க மருத்துவர்கள். அதை அப்படியே நம்ம என்ன செய்வோம், எடுத்து நம்மளுடைய வாழ்க்கையாக அதை அமலுக்கு கொண்டு வருவோம். அந்த மருத்துவர் சொல்லக்கூடிய சொல்லுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுக்கும் அல்லாஹுடைய சொல்லுக்கும் ஏன் நம்ம கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, பட்டும் அதே நேரத்தில் தங்கமும் நமக்கு ஹராம். ஒரு சஹாபி மஸ்ஜித் நபவியில் ஒரு மோதிரம், தங்க மோதிரம் அணிஞ்சிட்டு வந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பார்த்துட்டு சொன்னாங்க, நரகத்தினுடைய ஒரு கங்கை எடுத்து உங்களுடைய கையிலே அணிந்திருக்கின்றீர்கள் என்று சொன்னார்கள். உடனே கலட்டி அதை தூக்கி வீசிட்டார் அவர். அந்த தங்க மோதிரத்தை கலட்டி தூக்கி வீசிட்டார். இன்றைக்கி நாம் செய்யக்கூடிய ஒரு அன்பினால் செய்யக்கூடிய ஒரு சிறிய தவறு என்ன செய்கின்றோம், நம்ம அணியிறதில்லை, நம்ம பெரியவங்க யாரும் அணியிறதில்லை. அல்லாஹ்வுடைய கிருபையில் முஸ்லீமான ஆண்கள் அதிகமாகவே பட்டாடைகளும் தங்கமும் அணிவதில்லை. நம்ம பார்த்த வரைக்கும் அந்த மாதிரி எதுவுமே தெரியலை. அல்லாஹ் அது வரைக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு அந்த இறையச்சத்தோடு வாழக்கூடிய ஒரு முஃமினீன்களாக நம்முடைய ஆண்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம், ஒரு சின்ன தவறு, அதை நம்ம திருத்திக்கிறணும். பெண்களாக இருக்கட்டும், நம்மளுடைய குடும்ப தலைவர்களாக இருக்கட்டும், குழந்தைகளுக்கு வந்து தங்க செயின், தங்க மோதிரம், இதுகளை குழந்தை தானே அப்படின்னு போட்டு விடுறோம். தயவு செய்து அது போடாதீங்க. குழந்தையாக இருந்தாலும் கூட தங்கத்தை அணிவிக்கக்கூடாது. அதே நேரத்தில் பட்டு துணியை கீழே விரித்து அந்த குழந்தையை மேலே வச்சு கொண்டு வரலாமே தவிர ஆண் குழந்தைகளுக்கு பட்டாடையில் என்ன செய்யக்கூடாது, குழந்தைகளுக்கு ஆடைகளை தச்சு அவங்களுக்கு போடக்கூடாது. இப்போ இந்த ரெண்டு விஷயத்தில் குழந்தை தானே, கொஞ்சம் வளர்ந்துட்டா நாங்கள் அதையெல்லாம் எடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி செய்கிறாங்க. அது நம்மளுடைய மார்க்கத்தில் உண்மையிலேயே அது தடை செய்யப்பட்டிருக்கு. அதிலே வந்து நம்ம கொஞ்சம் கவனம் எடுத்து வரக்கூடிய நாட்களில் அதை நம்ம தவிர்த்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ரெண்டையுமே பெண்களுக்கு ஹலாலாக ஆக்கியிருக்காங்க. பெண்கள் வந்து பட்டாடை அணிந்து கொள்ளலாம், பட்டுச்சேலை அணிந்து கொள்ளலாம், தங்க ஆபரணங்கள் அவர்கள் அணிந்து கொள்ளலாம். இதையெல்லாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலியமாக அவங்களுக்கு ஹலாலாக ஆக்கி தந்திருக்கின்றார்கள். ஆண்களுக்கு இது ரெண்டுமே தடுக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு பக்கத்திலே நாம் போகவே கூடாது என்பதாக நாம் இந்த ஹதீஸின் மூலியமாக நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. அது மட்டுமல்ல, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனை அதிகமாக உலகத்திலே ஓதக்கூடியவர்கள், குர்ஆனை மன்னனம் செய்தவர்கள், இவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நாளை மறுமையிலே அல்லாஹ் வந்து ஷீல்டு வழங்கி பொன்னாடை போர்த்தி அல்லாஹ் கௌரவிப்பான். அந்த ஹாஃபிஸுகளுக்கு, அந்த குர்ஆன் ஓதக்கூடிய காரிகளுக்கு, மார்க்க அறிஞர்களுக்கு, ஹாஜிகளுக்கு, இவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த ஷீல்டு வழங்கி அல்லாஹ் கௌரவிப்பான். அந்த கௌரவிக்கக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹ் போர்த்தக்கூடிய அந்த போர்வை இருக்குல்லவா, அது பட்டாடை. அங்கே என்ன செய்வான் அல்லாஹ் ஜல்லஷானா, பட்டாலான அந்த துணியை அல்லாஹ் ஜல்லஷானா போர்த்தி அவர்களை கண்ணியப்படுத்துவான் என்பதாக நாம் ஹதீஸ்களிலே பார்க்க முடிகிறது. ஆக உலகத்தில் அல்லாஹ் நமக்கு எதை ஹராம் ஆக்கியிருக்கானோ அல்லாஹ் ஜல்லஷானத்தில் மறுமையில் அதை நமக்கு ஹலால் ஆக்கி தருவான். அது வரைக்கும் நம்ம கட்டுப்பாட்டோடு அல்லாஹ்வுடைய சொல்லை ஏற்று, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லை ஏற்று நாம் உலகத்திலே நடந்து கொள்ள வேண்டும் என்ற கடைசி பாடத்தை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற தடுக்கப்பட்ட விஷயங்களிலிருந்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் சமூகத்தை அனைவர்களையும் அல்லாஹ் பாதுகாத்தால் புரிவானாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு சுவனத்தில் உலாவரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹு தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.